ஹாய், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Vegetable Cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வேக வச்சு மசிச்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்குங்க. நறுக்கி நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு மசாலாவை அதோடு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இல்லைன்னா இதெல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க காய்கறிகளை இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த தூள், இந்த காய்கறி, உப்பு எல்லாம் நல்லா கலக்கணும். அதனால நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி பிரெட் க்ரம்ஸை அதில் போடுங்க. அப்போ தான் அந்த ஈரப்பதத்தெல்லாம் அப்சார்ப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட்லெட் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த பிரெட் க்ரம்ஸை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு ஆற வச்சு எல்லாத்தையும் அழகாக உருண்டி வச்சுருங்க. எல்லாம் உருண்டி வச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி நம்ம ஷேப்பை வந்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் வந்து மைதா, கார்ன்ஃப்ளவர் ரெண்டையுமே கலந்து தண்ணியாக அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பிரெட் க்ரம்ஸு. இந்த கட்லெட் உருண்டையெல்லாம் நம்ம வந்து வடை மாதிரியோ இல்லை ஓவல் ஷேப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் அதே மாதிரி ஷேப் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் போட்டிருக்க மாவில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துருங்க. போட்டுட்டு நல்லா நல்லா நாலு பக்கமும் நல்லா கோட் பண்ணிவிட்டு அதை நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் பிரியாமல் இருக்கும். தேவைப்பட்டதுன்னா செஞ்சு முடித்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்து பொரிக்கலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க கட்லெட் பூரா அந்த கார்ன்ஃப்ளவர்லேயும் மைதாலையும் டிப் பண்ணி இந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த கட்லெட்டெல்லாம் நீங்கள் வந்து தேவையானதை பொரிச்சுக்கலாம். மிச்சத்தை தூக்கி ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ, ஒரு மாதம் ஆனாலும் நல்லா தான் இருக்கும். அதனால பயப்படாமல் ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப நாலு நாலு கட்லெட் வந்து நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை அதில் போடுங்க. போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. ஏன்னா ஃபுல்லாக ஹையாக இருந்ததுன்னா உங்களுக்கு கருப்பாயிடும். அந்த கோல்டன் ப்ரௌன் வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும், க்ரன்ச்சியாகவும் இருக்கணும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரத்துக்கப்புறம் அதை திருப்பி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான க டிஷ் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நல்ல டேஸ்டியான கட்லெட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கட்லெட்டையும் நம்ம பொரித்து எடுத்து வச்சிடுங்க. தேவைப்பட்டால் சாஸ் ஊற்றி சாப்பிடுங்க. இல்லைன்னா வெறுமனே சாப்பிடவே ரொம்ப நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள்.